கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்படும் போது சட்ட நுணுக்கத்தை அறிந்தவர்கள், மக்களின் பிரதிநிதிகள் எல்லாம் ஒன்று கூடி தனித்தனி கூட்டங்களாக நடத்தி அரசியலமைப்பு சட்டத்தின் ஒவ்வொரு பகுதிகளையும் எழுதி சேர்த்து கொண்டு வந்தார்கள். ஒவ்வொரு கூட்டத்திலும் அதிலே கலந்து கொண்ட பெஞ்சமின் பிராங்க்லின் என்பவர், நாம் முதலாவது ஜெபித்து விட்டுத்தான் கூட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி வலியுறுத்துவார். அந்த அரசியலமைப்பு கூட்டத்திலே பெரும்பாலானோர் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சிலர் அதை விரும்பவில்லை. ஆனாலும் அவருடைய வற்புறுத்தலின் பேரிலே ஒவ்வொரு முறையும் ஜெபித்து விட்டுத்தான் அந்த அரசியலமைப்பு கூட்டத்தை நடத்தினார்கள். அவர் சொல்லுகின்றார், இந்த உலகத்திலே தேவனுடைய சித்தம் இல்லாமல் ஒரு அடைக்கலான் குருவி கூட தரையிலே விழாது என்று இருக்கிறது. விழுவதும் எழுவதும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. இந்த தேசம் பெரிய தேசமாக எழும்பி நின்று உலகத்தை ஜெயிக்கும் ஒரு வல்லரசாக விளங்கப் போகிறது. தனித்தனி சிறு சிறு தேசங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒருங்கிணைந்த ஒரு பெரிய தேசமாக உருவாகும் போது இதை கட்டி எழுப்புகிறதற்கு கர்த்தருடைய துணை இல்லாமல் செய்ய முடியாது. எழுந்து நிற்பதும் வலிமைப்படுவதும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதும் அவருடைய கிருபையினால் மட்டுமே செய்ய முடிந்த ஒன்று. எனவேதான் நாம் நம்முடைய தேசத்தை கட்டியமைக்கும் போது அது கர்த்தருடைய சித்தத்துக்கும் அவருடைய விருப்பத்துக்கும் இணங்கியதாக வலிமை மிக்கதாக எழும்ப வேண்டும் என்று சொல்லி கட்டியமைக்கிறோம். நிச்சயமாகவே கர்த்தர் இந்த தேசத்தை ஆசீர்வதிப்பார் என்று அவர் சொன்னார். அப்படியே அந்த அரசியலமைப்பு சட்டம் வலிமை மிக்கதாக எழும்பி இன்றைக்கு அந்த தேசம் வலிமையாக கட்டப்பட்டு எழுந்து நிற்கிறது. தானியேல் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், உன்னதமானவர் மனுஷருடைய ராஜ்யத்தில் ஆளுகை செய்து தமக்கு சித்தமானவனுக்கு அதை கொடுக்கிறார். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம், ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவிகளை விற்கிறார்கள் அல்லவா? ஆயினும் உங்கள் பிதாவின் சித்தம் இல்லாமல் அவைகளில் ஒன்றாகிலும் தரையிலே விழாது. நாம் பிதாவின் சித்தம் இல்லாமல் பெரியதோ சிறியதோ ஒன்றும் நடக்க முடியாது. நம்முடைய தலையில் உள்ள முடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றது. நாம் சகலத்தையும் அவர் திட்டம் பண்ணியிருக்கிறார். அவருடைய கரத்திலிருந்து நன்மையான ஈவுகள் வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிற யாவருக்கும் அவர் நன்மையானதை தருகிறார். எனவே அவர் மீது நம்பிக்கையை வைப்போம், எப்பொழுதும் அவரை பற்றிக் கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.